இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது முக்கியமான ஐம்பது ஏயில் ஸ்டார்ட் பண்ணுற vocabularies தான் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறோம். இது வந்து முக்கியமான vocabularies. மற்றது இதை எப்படி நாங்கள் உச்சரிக்கிறோன்னு சொல்லியும் வந்து பார்க்க போகிறோம். கவனமாக கவனிங்க. ஓகே, முதலாவது அக்ரஸிவ் என்று சொன்னால் தாக்குதல் மிகுந்த. அக்ரஸிவ் தாக்குதல் மிகுந்த. எய்ட் உதவி. எய்ட் உதவி. அலர்ட் எச்சரிக்கை அல்லது விழிப்புணர்ச்சி. அலர்ட் எச்சரிக்கை அல்லது விழிப்புணர்ச்சி. அலைவ் உயிருடன் அல்லது வாழ்ந்து கொண்டிருக்கும். அலைவ் உயிருடன் அல்லது வாழ்ந்து கொண்டிருக்கும். ஏம் குறிக்கோள். ஏம் குறிக்கோள். அஜெண்டா நிரல் அல்லது திட்டம். அஜெண்டா நிரல் அல்லது திட்டம். ஏலியன் அந்நியன். ஏலியன் அந்நியன். அலர்ஜி ஒவ்வாமை. அலர்ஜி ஒவ்வாமை. அம்பிக்யூயஸ் தெளிவில்லாத அல்லது குழப்பமான. அம்பிக்யூயஸ் தெளிவில்லாத அல்லது குழப்பமான. அமேண்ட் திருந்து அல்லது மாற்று. அமேண்ட். ஆம்பிஷன் பேராசை அல்லது பேராவல். ஆம்பிஷன். அம்பல் போதுமான அல்லது மிகுந்த. அம்பல். அனலைஸ் பகுப்பாய்வு செய். அனலைஸ். அம்யூஸ் மகிழ்ச்சி அளி. அம்யூஸ். அனௌன்ஸ் அறிவி. அனௌன்ஸ். ஏன்சென்ட் பழமையான. ஏன்சென்ட் பழமையான. அன்ஜுவல் வருடாந்த அல்லது ஆண்டுதோறும். அன்ஜுவல். அப்பாலஜி மன்னிப்பு. அப்பாலஜி மன்னிப்பு. ஆன்டிசிபேட் முன்னறிந்து கொள் அல்லது எதிர்பார்த்து கொள். ஆன்டிசிபேட். அங்சைட்டி கவலை அல்லது பதட்டம். அங்சைட்டி.
Apparent வெளிப்படையான அல்லது தெளிவான. Apparent. Appeal வேண்டுகோள் அல்லது மனு. Appeal. Appropriate பொருத்தமான அல்லது சரியான. Appropriate. Arrogant பெருமிதம் அல்லது அகந்தை. Arrogant. Ascent மேலேறு அல்லது உயர்வு. Ascent. Articulate தெளிவாக பேசு. Articulate. Aspire விரும்பு அல்லது ஏங்கி நிலைகொள். Aspire. Assess மதிப்பிடு. Assess. Assist உதவி செய். Assist உதவி செய். Assume கருதிக்கொள். Assume கருதிக்கொள். Attach இணை. Attach இணை. Assure உறுதி கொடு. Assure உறுதி கொடு. Attained அடை அல்லது எட்டிச் செல். Attained. Attract கவர்ந்து கொள் அல்லது ஈர்த்து கொள். Attract. Authority அதிகாரம். Authority அதிகாரம். Attempt முயற்சி செய். Attempt. Awake விழித்து எழு. Awake. Available கிடைக்கும் அல்லது உள்ள. Available. Aware விழிப்புணர்வுடன். Aware விழிப்புணர்வுடன். Awkward சிரமமான அல்லது சிக்கலான. Awkward. Ability திறமை அல்லது ஆற்றல். Ability. Abandon கைவிடு அல்லது கைவிட்டு. Abandon.
அப்சர்வ் உறிஞ்சு. அப்சர்வ் உறிஞ்சு. அசீவ் அடை அல்லது சாதி. அசீவ். அபண்டன்ட் அதிகமான அல்லது பெருமளவு. அபண்டன்ட். அக்னாலெட்ஜ் ஒப்புக்கொள். அக்னாலெட்ஜ் ஒப்புக்கொள். அக்யூரட் துல்லியமான அல்லது சரியான. அக்யூரட். அடாப்ட் ஏற்றுக்கொள். அடாப்ட் ஏற்றுக்கொள். அட்மிட் அனுமதி கொடு. அட்மிட் அனுமதி கொடு. அலர்ட் எச்சரிக்கை. அலர்ட் எச்சரிக்கை. நன்றி.